You are you Satish அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஆய் கோகுல் சொல்கிறாங்க நித்யா. நித்யா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க சதீஷ். எப்படி அக்கா இருக்கீங்க? பார்த்து பல வருஷமாச்சு. ஆமாம், நான் தான் அது நான் தான் கேட்டேன் அந்த கேள்வியை. மறுபடியும் அதை என்னையே கேட்குறேன். நீங்கள் வாங்க ரதா சொல்கிறாங்க. அவர் பேர் வந்து கோகுல். கோகுல் சிஸ்டர், அவர் பேர் வந்து கோகுல். சின்ன வேலைக்கா. Okay okay. ஆய் சதீஷ், என்ன சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க. விஜயராகவன் தம்பி வாங்க. ஆய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒர்க் இல்லையக்கா, லீவு நாலு டே. அப்படியா? எதுக்காக லீவு? நித்யா சிஸ்டர் ஆய் சொல்கிறாங்க. நித்யா சிஸ்டர் ஆய் சொல்கிறாங்க. கோகுல் தம்பி அண்ணா சொல்கிறாங்க. நித்யா இரவு வணக்கம். எக்கோய் சொல்கிறாங்க அக்கா. எக்கோ இல்லை இல்லை நித்யா சொல்கிறாங்க. ரதாக்கா வணக்கம் சொல்கிறாங்க. டாய் அண்ணா சொல்கிறாங்க விஜயராகவன் தம்பி. டாய் அண்ணா. தங்கச்சி ஏன் கண்டுக்கவே இல்லை? ராகவன் ப்ரோ வணக்கம் வாங்க சொல்கிறாங்க ரதா சிஸ்டர். ரதா சிஸ்டர் ஆய் சொல்கிறாங்க கோகுல் தம்பி. நான் போகிறேன் ஆள் பாய் சொல்கிறாங்க நித்யா. மதுரை நண்பா அப்படிங்கிறாங்க கோகுல் தம்பி. எக்கோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு? இப்போ தோசை தான். காலையில் இட்லி, இப்போ தோசை. சதீஷ் ஏன்னு கேட்குறாங்க. யார் கேட்குறாங்கன்னு தெரியலையே. மலர் சிஸ்டர் வாங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் முடிச்சிட்டிங்களா? டெக்லி நண்பா வணக்கம். அவர் பேர் கோகுல். கோகுல் விஜயராகவன் தம்பி கோகுல் அவர் பேர். சதீஷ் நாலு நாள் லீவுனா வீட்டுக்கு வந்திருக்கிறீங்களா? ராகவன் சொல்கிறாங்க. மலர் அக்கா சிரிக்கிறாங்க ராகவன் தம்பி. சரண் அண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ உடம்பு பரவாயில்லைங்களா? ஆய் மலர் மா மேடம் சொல்கிறாங்க நித்யா சிஸ்டர். நித்யா சிஸ்டர் இல்லை, ராதா சிஸ்டர். நித்யா பாப்பா வணக்கம் சொல்கிறாங்க ராகவன் தம்பி. Like okay okay like super sister. நான் வேளாங்கண்ணி சொல்கிறாங்க சரண் அண்ணா. சரண் மகால் வணக்கம் சொல்கிறாங்க ரதா சிஸ்டர். சேலம் சொல்கிறாங்க. எதுக்கு சேலம் சொல்கிறாங்கன்னு தெரியலையே சதீஷ் தம்பி. வணக்கம் ராகவன். வணக்கம் ரதா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? டெக்லி பாய் வணக்கம் வாங்க வணக்கம். அவர் பேர் வந்து கோகுல்ண்ணா. கோகுல் சரணண்ணா அவர் பேர் கோகுல். மலரக்கா சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க விஜயராகவன் தம்பி.
உலகம் வாங்க வணக்கம் சொல்கிறாங்க சரண் அண்ணா. கடைசியாக நான் உனக்கு ஞாபகம் வருது உனக்கு எல்லாத்துக்கும் வாய் சொல்லிட்டு லாஸ்ட்டாக எனக்கு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நித்யா சிஸ்டர். சாப்பிட்டுட்டே இருக்கேன் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு லைவ் ஒரு லைவ் பார்த்து விட்டு வரேன். ஓகே ஓகேங்கண்ணா, ஓகே பாய். ம் மலரக்கா தம்பினே சொல்லலாம்ட்டு சிரிக்கிறாங்க. ஆய் சரண் சொல்கிறாங்க நித்யா சிஸ்டர். எதுக்கு சிரிக்கிறாங்க சதீஷ்? சதீஷ் நீங்கள் என்னமோ சேலம்னு சொன்னீங்க, புரியல எனக்கு. சேலத்தில் இருக்கீங்களா? என்ன சாப்பாடு மலரக்கா கேட்குறாங்க விஜயராகவன் தம்பி. நித்யா நித்யா சிஸ்டர் வணக்கம் சொல்கிறாங்க சரண் அண்ணா. ராகவன் தம்பி சாம்பார் சாதம் அப்பளம் சொல்கிறாங்க மலர் சிஸ்டர். ஓகே ஓகே மலரக்கா சொல்கிறாங்க விஜயராகவன் தம்பி. எல்லோருக்கும் ஒரு லைக் போடுங்க பார்ப்போம். எல்லோரும் ஒரு லைக், ஏழு லைக் இருக்குங்கண்ணா, ஏழு லைக் இருக்குது. இன்றைக்கி வந்து எல்லாருமே லைக் போட்டிருக்கிறீங்க.